இந்த காணொலியில் whatsapp மெட்டா நிறுவனம் வெளியிட்டுள்ள மூன்று பாதுகாப்பு அமைப்புகள் குறித்து பார்க்கலாம். இந்த பாதுகாப்பு அமைப்பு உங்களோட தனிப்பட்ட இடம் மற்றும் மெசேஜ் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மெட்டா நிறுவனம் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த காணொலியில் அந்த மூன்றும் என்னென்ன, அதை எப்படி ஆக்டிவேட் செய்வது என்பதை தெளிவாக பார்க்கலாம். முதல் அமைப்பு பிளாக் அன்னோன் அக்கவுண்ட் மெசேஜஸ் அப்படின்னா உங்களுக்கு தெரியாத நபர்களிடமிருந்து அதிகப்படியாக வரக்கூடிய மெசேஜ்களை whatsapp நிறுவனம் தங்களோட settings ஐ வச்சு தடை செய்கிறாங்க. இதை ஏன் பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத நபர்கிட்ட இருந்து அதிகப்படியான whatsapp message உங்கள் ஃபோனுக்கு வர்றப்ப உங்கள் ஃபோன் செயலிழந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை whatsapp load ஆகாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதை தடுக்கிறதுக்காக மெட்டா நிறுவனம் இந்த அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது protect IP address in calls அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. இதை எனேபிள் பண்ணுறனால உங்களோட பப்ளிக் ஐபி அட்ரஸ் பாதுகாக்கப்படும். அப்படின்னா உங்களோட எதிர் திசையில் இருக்கிறவருக்கு நீங்கள் எங்கே இருந்து பேசுகிறீர்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதை எனேபிள் பண்ணுறனால உங்களோட இருப்பிடம் சார்ந்த தகவல்கள் பாதுகாக்கப்படும். மூணாவது டிசேபிள் லிங்க் ப்ரிவியூஸ் அப்படின்னா நீங்கள் உங்களோட மெசேஜ் வழியாக ஏதாவது ஒரு வலைப்பக்கத்தின் URL இல்லைன்னா வெப்சைட் அனுப்புகிறப்ப உங்களோட இருப்பிடம் சார்ந்த தகவல்கள் அந்த வெப்சைட் வழியாக சென்று எதிர் திசையில் உள்ளவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஸோ இதை நீங்கள் எனேபிள் பண்ணுறதுனால நீங்கள் லிங்க்கு, டொமைன் இல்லைன்னா URL அனுப்புகிறப்போ உங்களோட இருப்பிடம் சார்ந்த தகவல்கள் திருடப்படாது. ஸோ இந்த மூன்று அமைப்புகளையும் நீங்கள் நிறுவிக்கொள்ளுங்கள். எப்படி நம்ம இதை எனேபிள் பண்ணலாங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். android டிவைஸில் settings போயிட்டு ப்ரைவசிக்கு கீழே அட்வான்ஸ்டு செட்டிங்ஸில் இந்த மூன்று அமைப்புகளும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆன் செய்து கொள்ளுங்கள். ஐஃபோனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஐஃபோன்லேயும் settings கீழே ப்ரைவசி செட்டிங்ஸில் அட்வான்ஸ்டு கீழே தான் இந்த மூன்று அமைப்புகளையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எனேபிள் செஞ்சுக்கிறேங்க. டிஜிட்டல் உலகத்தில் பாதுகாப்பாக பயணியுங்கள், டிஜிட்டல் குற்றங்களை தடுக்கலாம்.